உபதேசியார்னு சொல்றோம். எதுக்கு உபதேசியார்? போதிக்கிறது. ஆ, கரெக்ட், போதிக்கிறது. போதிக்கிறவருக்கு பேர் உபதேசியார். அப்ப உபதேசம்னா போதனை, போதனை. சரி, உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். உபாகமத்தின் புஸ்தகம், மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல் என் உபதேசம் பொழியும், பனி புல்லின் மேல் இறங்குவது போல் என் வசனம் இறங்கும். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. மழை பயிரின் மேல், இளம் பயிரின் மேல் பொழிவது போல் என் உபதேசம் என்ன செய்யும்? பொழியும். பனி புல்லின் மேல் இறங்குவது போல் என் வசனம் இறங்கும். நல்லா கவனிங்க, வசனம் வாசிப்பதற்கும் போதிப்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு புல்லின் மேல பனி இறங்குவது போலதான் என்ன செய்யும்? வசனம் இறங்கும். ஆனா உபதேசம் வந்து இந்த வசனத்தை நம்ம படிக்க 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 நம்முடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்துல நிரம்ப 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 அது வாயிலிருந்து எப்படி செய்யுமா? இது மழைய மாறி அது என்ன செஞ்சிருக்கும்? வசனம் பொழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேரு தான் உபதேசம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப என்ன உபதேசத்தை நம்ம கேட்கணும் அப்படின்னா சிலுவையை பற்றிய உபதேசம். அல்லேலூயா. வேதத்துல நிறைய உபதேசங்களை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. வேதத்துல நிறைய உபதேசங்களை புதிய ஏற்பாட்டுல நான் சொல்றேன், கடகடன் எழுதுறவங்க எழுதிக்கிங்க. புதிய ஏற்பாட்டுல இந்த உபதேசத்தை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ரெண்டு யோவானின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவின் உபதேசத்தை குறித்து, கிறிஸ்துவின் உபதேசம் அப்படின்னு எழுதுக. ரெண்டு, ரெண்டு யோவான் ஒன்னு ஒன்பது கிறிஸ்துவின் உபதேசம். எபிரேயரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம். எபிரேயர் ஆறு ரெண்டு ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம். எபிரேயர் ஆறு ஒன்னு மூல உபதேசம். தீத்து ரெண்டு ஒன்னு ஆரோக்கியமான உபதேசம். தீத்து ஒன்னு ஒன்னு தகாத உபதேசம். ஒன்னு தீமோத்தேயு ஆறு மூணு தேவ பக்திக்கு ஏற்ற உபதேசம். மார்க்கு ஏழு ஏழு வீணான உபதேசம். லூக்கா ஏழு இருபத்தி நாலு யோவானின் உபதேசம். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அப்போஸ்தல உபதேசம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு பதினெட்டு சிலுவையின் உபதேசம். ஒன்னு தீமோத்தேயு நாலு ஒன்னு பிசாசின் உபதேசம். புதிய ஏற்பாட்டுல எத்தனை உபதேசம் இருக்குது?